வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து முப்பத்தி எட்டாவது பாடலை பார்க்க போகிறோம். முன்னதாக பதிற்றுப்பத்து நூல் குறித்த ஒரு சில செய்திகளை மட்டும் நாம் சொல்லலாம். ஏற்கனவே பல முறை பல பதிவுகளில் சொல்லியிருந்தாலுமே கூட ஒவ்வொரு பாடலுக்குமே அந்த விளக்கத்தை நாம் சொல்லிக்கிட்டே வர்றோம். இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல் சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றி பத்து பத்து பாடல்களாக பத்து புலவர்களால் பாடப்பட்டது. அப்படி பார்க்குறப்போ அது அதனால தான் இந்த நூலுக்கு பேர் பதிற்றுப்பத்துன்னு பேர். அப்படியாக பார்க்குறப்போ மொத்தம் நூறு பாடல்கள் கொண்டதாக இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல் வந்து விளங்குது. இதில் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. இரண்டாம் பத்திலிருந்து ஒன்பதாம் பத்து வரைக்கும் மொத்தம் எட்டு பத்துக்கள், அதாவது ஒரு எண்பது பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைக்குது. அதில் அந்த அந்த எண்பது பாடல்கள் எட்டு புலவர்களால் எட்டு மன்னர்களை பற்றி பத்து பத்து பாடல்களாக பாடப்பட்டது அப்படிங்கிற செய்தியை நாம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறம் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, பதிற்றுப்பத்தில் இந்த நான்காம் பத்து முழுமையுமே அந்தாதி அப்படிங்கிற ஒரு இலக்கிய வகையால் ஆனது. அந்தாதி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு பாட்டினுடைய கடைசியில் வரக்கூடிய சொல்லோ அல்லது கடைசியில் வரக்கூடிய அடியோ, அந்த லைன் கடைசி வரி அடுத்த பாட்டுக்கு ஆதியாக வருவது. ஆதினா தொடக்கம், அந்தம்னா முடிவு. ஒரு பாட்டினுடைய அந்தம் கடைசியில் வரக்கூடியது, அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம், கடைசி வரின்னு அர்த்தம். அடுத்த பாட்டுக்கு ஆதி, அதாவது தொடக்கமாக அமையிறது அந்தாதின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு பாட்டுமே அடுத்த பாட்டு, ஒவ்வொரு பாட்டினுடைய கடைசி அடியும் அடுத்த பாட்டுக்கு தொடக்க வரியாக அமைஞ்சிருக்கிறது இந்த பதிற்று பத்தில் நான்காம் பத்துக்கு அமைந்த ஒரு தனிச்சிறப்பு. அந்த வகையில் இந்த நான்காம் பத்து அப்படிங்கிற இந்த பகுதியை பாடினவர் யார் அப்படின்னா, காப்பியாற்று காப்பியனார் என்ற பெயர் கொண்ட புலவர் தான் இந்த நான்காம் பத்தை பாடியிருக்கிறார். இதில் பாடப்பட்டிருக்கக்கூடிய அரசன் யார் அப்படின்னா, களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் என்று சொல்லக்கூடிய சேர அரசன். அந்த சேர அரசனுடைய கொடை சிறப்பை பற்றி, அவன் எந்த அளவுக்கு தன்னை தேடி வரக்கூடிய பரிசிலர்களுக்கு பரிசு தேடி வ கேட்டு வருவாங்க இல்லையா, அந்த பரிசை தேடி வரக்கூடிய இரவலர்களுக்கு அவன் எப்படியெல்லாம் கொடை கொடுப்பான், பொன்னும் பொருளும் கொடுப்பான், அவனுடைய சிறப்புகள் அதையெல்லாம் சொல்லக்கூடிய வகையில் இந்த பகுதி அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய தலைப்பு பரிசிலர் வெறுக்கை அப்படின்னு அமைஞ்சிருக்கு. இந்த பாட்டினுடைய தலைப்பு எப்படி தேர்வு செய்யப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாடல்லையும் இருக்கக்கூடிய சிறப்பான ஒரு தொடரை எடுத்து ஒரு வரிய வரியோ அல்லது ஒரு சில ரெண்டு வார்த்தைகள் சேர்ந்த ஒரு தொடரோ அதையவே பாட்டினுடைய தலைப்பாக வைக்கக்கூடிய ஒரு மரபு பதிற்றுப்பத்தில் காணப்படுது. அந்த வகையில் பரிசிலர் வெறுக்கை அப்படிங்கிற தலைப்பில் இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. இந்த பரிசிலர் வெறுக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த சேரரசனாகிய இந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் பரிசு வாங்க வர்றவங்களுக்கு செல்வம் போன்றவன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டினுடைய தலைப்பு வந்து அமைஞ்சிருக்கு.
இந்த பாட்டு எப்படி தொடங்குதுன்னா, உலகத்தோரே பலர்மண் செல்வர் எல்லாருள்ளும் நின் நல்லிசை மிகுமே வளம் தலை மயங்கிய பைதிரம் திருத்திய என்பதாக தொடங்கி மொத்தம் பதினாறு வரிகளில் பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ காப்பியாற்று காப்பியினார் களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அப்படிங்கிற சேர மன்னனை பார்க்குறாரு. அந்த சேர மன்னனை பார்த்து என்னவெல்லாம் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல் பார்க்கலாம். அந்த சொல்கிறாரு பாருங்களேன், எல்லா வளங்களும் நிரம்பி விளங்கக்கூடியது உன்னுடைய நாடு. அதான் சொல்கிறாங்க, எல்லாருள்ளும் நின் நல்லிசை மிகுமே அப்படிங்கிறது அதுதான். உலகத்தோரே பலர்மண் செல்வர் எல்லாருள்ளும் நின் நல் இசை மிகுமே. அதாவது எல்லா வளங்களும், அதாவது வயல் வளமாகட்டும், செல்வ வளமாகட்டும், நீர் வளம், நில வளம், இப்படியாக எல்லா வளங்களும் நிரம்பி விளங்கக்கூடியது உனது நாடு. அப்படிப்பட்ட நாட்டினை மேலும் இன்னும் அந்த நாட்டில் வளங்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நான் மேலும் பல வளங்களை உருவாக்கிய களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலே. இல்லை, களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் அப்படிங்கிறது அவருடைய பேர். இன்னொரு அர்த்தம் என்ன சொல்கிறாங்கன்னா, களங்காயின்னு ஒரு வகை காய், அது அந்த அது அது அதில் இருக்கக்கூடிய பூவை வச்சு அந்த கன்னி, கன்னின்னா தெரியும், இரண்டு இரண்டாக பிணைக்கப்பட்டது. இப்போ நம்ம பூ கட்டும்போது சொல்லுவாங்க, ஒரு கன்னி விட்டு விட்டு ரெண்டு கன்னி விட்டு விட்டுன்னு சொல்ல சொல்லுவாங்க. இந்த பூ வெட்டி கொடுக்குறப்ப பூக்காரர்கிட்டையெல்லாம் கன்னி என்பது இரண்டு இரண்டாக தொடுக்கப்பட்ட அந்த பூ மாலையை குறிக்கும். அப்போ களங்காயால் தொடுக்கப்பட்ட கண்ணியனையும் நாரால் செய்யப்பட்ட முடியினையும் உடைய சேரமான் அப்படின்னு விளக்கம் சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய பேரே களங்காய் கண்ணி நார்முடிச்சேரல் தான்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட சேர அரசனே, நீ என்ன பண்ணியிருக்கிற தெரியுமா? பகையரசர்களுடைய மதில் கதவுகள் இருக்கும்ல, பகையரசர்கள் வந்து வேறு யாரும் தன்னுடைய நாட்டுக்குள்ளே உள்ளே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, மதிலுக்கு கதவு மதிலுக்கு கதவு போட்டிருப்பாங்க. அந்த அந்த கதவுகளெல்லாம் அழியும்படி அந்த பாகர்கள் வந்து அங்குசத்தை செலுத்துறதுனால உன்னுடைய யானைகள் என்ன பண்ணுது, அந்த கிம்புரி, அந்த யானை தந்தத்துக்கெல்லாம் கிம்புரி அணிஞ்சிருப்பாங்க, ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. அதில் வச்சு கொண்டு போய் என்ன பண்ணுதுன்னா, அந்த அந்த பாகர்கள் வந்து அங்குசம் வச்சுருப்பாங்க யானையை குத்துறதுக்கு. அது இப்போ எப்படி மாடுகளுக்கெல்லாம் சாட்டையை வச்சு அடித்து அதை விரட்டுறாங்க, வேகமாக போக சொல்கிற மாதிரி, இந்த பாகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலே உன்னுடைய பாகர்கள் பகையரசர்களுடைய மதிர் கதவுகள் அழியும்படி யானை மேலே அங்குசத்தை செலுத்துகிறாங்க. அப்போ அந்த யானை என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த க பகைவர்களுடைய அந்த மதில் சுவரில் இருக்கக்கூடிய கதவுகளை அழிக்குது. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய குதிரைப்படை இல்லையா, அதுவும் சிறந்த குதிரைப்படை. அதே மாதிரி நீயும் பொன்னாலான வீரக்கல்லனை அணிந்திருக்கிறாய். இப்படிப்பட்ட சிறப்புடைய சேரவேந்தே அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு காப்பியாற்று காப்பியினார். அது மட்டும் இல்லாமல் நீ பரிசலர்களுக்கெல்லாம் செல்வமாக உள்ளவனே. அதான் அந்த வரி.
பாட்டினுடைய தலைப்பு பரிசிலர் வெறுக்கை. பரிசிலர்களுக்கெல்லாம் செல்வமாக இருக்கக்கூடியவனே பாணர் முதலியோர். உன்னை பார்க்கறதுக்கு பாணர்கள் வருவாங்க. பாணர்கள்னா பாட்டு பாடுறவங்க. அப்படி வந்தா நீ உன்னுடைய நாள் ஓலக்கத்தில், நாள் ஓலக்கம்ங்கிறது அந்த அரசன் உட்கார்ந்துருப்பான் இல்லையா, அந்த மண்டபம், அந்த அரியணையில் உட்கார்ந்துருக்கூடிய அந்த இடம், அங்கே வந்து பரிசிலர்கள் பாணர்கள் என்ன கேட்டாலும் அவங்க கேட்டதையெல்லாம் தரக்கூடியவனாக நீ இருக்கிறாய் அப்படின்னு சொல்லி பாராட்டுறார். அது மட்டுமா, ஒளிமிக்க நெற்றியை கொண்ட அரசமாதேவி, உன்னுடைய மனைவி, அந்த அந்த ராணி அரசி இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய நெற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும், ஒளிமிக்கதாக இருக்கும். அப்படிப்பட்ட அரசமாதேவிக்கு கணவனாக விளங்கக்கூடியவனே அப்படின்னு சொல்லி வாழ்த்துறாரு. அது மட்டும் இல்லாமல் குற்றமற்ற வீரத்தழும்புகள் பொருந்திய மார்பினை உடையவன். ஏன்னா நிறைய அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலில் மார்பில் பார்த்தீங்கன்னா உடம்பு முழுக்க நிறைய தழும்புகள் இருக்குமா. ஏன்னா நிறைய போர்க்களத்தில் போய் எதிரிகளை அழிச்சிருக்கிறாரு. அப்போ எதிரிகளோடு போரிடும்போது உடம்புல காயம்படும் இல்லையா, அப்படிப்பட்ட கா அந்த தழும்புகள், அந்த காயமாகி அந்த தழும்பு இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட த அந்த தழும்புகளை கொண்டவனே, வீரத்தையே செல்வமாக கொண்டு விளங்கக்கூடியவனே, வான வரம்பனே அப்படின்னு சொல்லி வாழ்த்துறார். அது அது மட்டும் இல்லாமல் இனிமையான பொருள்களை வச்சா தனித்தனியாக சாப்பிடுவோம் அப்படின்னு நினைக்காம என்ன எங்கிட்ட வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு நீ வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்து உண்ணக்கூடிய தன்மையுடையவன், ஆண்மையுடையவனாக இருக்கிறாய். அதனால நீ பிறர்க்காக இந்த உலகத்தில் வாழ்ற. இப்போ எல்லாருமே ஏதாவது தனக்குன்னு ஒன்று கிடைச்சதுன்னா தானே வச்சு அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் நீ அப்படிப்பட்டவன் கிடையாது. அதாவது இனிய பொருள்கள் ஏதாவது கிடைச்சதுன்னா கொண்டு வாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலை உடையவன். அதனால நீ வந்து பிறர்க்காகத்தான் இந்த உலகத்துல நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த இந்த உலகத்துல நிறைய பேர் செல்வம் வைத்திருக்கிறார்கள் இல்லையா, இந்த உலக இந்த உலகத்துல நிறைய பேர் பணக்காரங்களா இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாருமே உன்ன மாதிரி கிடையாது. அவங்க எல்லாருடைய புகழ்லையும் உன்னுடைய புகழே மேம்பட்டு இருக்கிறது. ஏன்னா நீ வந்து மற்றவர்கள் மாதிரி கிடையாது, தனித்து உண்ணா தன்மையாளனாக இருக்கிறாய். உனக்கு கிடைச்சதை கூட அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், அடுத்தவங்க சாப்பிடணும்னு நினைக்கக்கூடியவன். அதே மாதிரி பாணர்கள் வந்தால் அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறாய். இந்த உலகத்துல செல்வம் உடையவர்களாக பலர் இருந்தாலுமே கூட அவர்கள் எல்லாமே உன்னை போல் புகழ் பெறவில்லை. ஏன்னா உன்னை மாதிரி கொடை கொடுத்தவங்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. அப்போ அப்படி யாராவது கொடுத்திருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் மேலதான் உன்னுடைய புகழ் இருக்கிறதோ தவிர அதற்கு கீழானதாக உன்னுடைய அந்த புகழ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரனுடைய அந்த சிறப்பை, அந்த கொடை சிறப்பை சொல்லக்கூடிய வகையில தான் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த பாட்டுடைய விளக்கத்தை மறுபடியும் சுருக்கமாக பார்க்கலாம். அப்போ எல்லா வளங்களும் நிரம்பி விளங்கும் உன்னுடைய நாட்டிலை திருத்தி மேலும் பல வளங்களை செய்துள்ள களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலே, பகையரசர்களுடைய மதிர் கதவுகள் எல்லாம் அழியும்படி உன்னுடைய பாகர்கள் என்ன பண்றாங்க, அங்குசத்தை செலுத்துறதுனால அந்த நாடுகளினுடைய காவலை ஆஹ் உன்னுடைய யானைகள் வந்து என்ன பண்ணுது, அப்படியே குத்தி எடுக்குது, அந்த மதில் கதவு உடைக்குது. அதுக்கப்புறம் உன்னுடைய குதிரைப்படை ரொம்ப செருக்கானது, ரொம்ப செருக்கோட போய் எதிரிகளை வீழ்த்தக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் நீயும் பொன்னாளாகிய வீரக்கடலை காலில் அணிஞ்சிருக்கிற. அதே மாதிரி முடிமாலையினை அணிந்திருக்கிற, உன்னுடைய வீரர்களும் அதே மாதிரி தான் அணிந்து கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? அந்த பொன்னாலான வீரக்கலனையும் தலையில மாலையினையும் அணிந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பரிசர்களுக்கெல்லாம் நீ செல்வமாக விளங்குகிறாய், பாணர் முதலியோருக்கெல்லாம் அனைத்தையும் தரக்கூடியவனாக இருக்கிறாய், ஒளி பொருந்திய நெற்றியுடைய அரசமாதேவிக்கு கணவனாக இருக்கிற, குற்றமற்ற வீரத்தலம்புகள் பொருந்திய மார்புடையவனாக இருக்கிற, உன்னுடைய செல்வத்தையெல்லாம் நீ தனியாக சாப்பிடணும் தனியாக வச்சுக்கணும்னு நினைக்காம எல்லாத்துக்கும் தரக்கூடிய ஒருவனாக இருக்கிறாய், பிறர்க்காக வாழக்கூடியவனாக இருக்கிறாய். அப்போ இந்த உலகத்தில் செல்வமுடையவர்கள்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே உன்னை மாதிரி புகழ் கொண்டவர்களாக இல்லை. அப்போ அவங்க எல்லாருடைய புகழிலும் உனது புகழை வந்து மேம்பட்டு விளங்குவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த களங்காய் கண்ணி நார்முடிச்சேரலை புலவர் காப்பியாற்று காப்பியினார் வாழ்த்தக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இந்த பாடலுடைய தலைப்பு பரிசிலர் வெறுக்கை, அதாவது பரிசிலர்களுக்கு பரிசு வாங்க வரக்கூடியவங்களுக்கு செல்வம் போன்றவன் சேரன் அப்படிங்கிற வகையில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.